மாமா, மாமா, என்னாச்சு மாமா? ஏன் அழுறீங்க? மாமா, மாமா, என்ன? அம்மா இங்க.
மாப்பிள்ள, நாம மோசம் போயிட்டோம்டா.
என்ன மாமா சொல்றீங்க?
ஏதோ நம்ம பணக்கார புத்தியை காட்டிட்டாடா, போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாடா. போலீஸ்காரங்க வந்து அக்காவை ஜீப்ல ஏத்தி போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொண்டு போயிட்டாங்கடா. கதிரு, நீ உடனே போலீஸ் போகணும்டா. தாமதிச்சா அக்காவை லாக்கப்ல வச்சுவிட்டு அந்த இன்ஸ்பெக்டர் மிரட்டிட்டு போறான்டா. உங்க அம்மாவை என்னவா மிரட்டினா தெரியுமா?
எங்க அம்மா வச்ச உள்ள தள்ளி. டேய், எடுடா வண்டிய.
மாப்பிள்ள, நீ தனியா போவாடாயா. போலீஸ்காரங்க என்னைய அடிச்சிட்டாங்க, அக்காவையும் அடிக்க பார்த்தாங்கய்யா. உன்னை நேரில் பார்த்தா உன்னைய அடிச்சே கொண்டு வருவாங்க. எனக்கு பயமா இருக்கு.
என்ன பண்ணுவாங்க மாமா? என்ன பண்ணிடுவாங்க? பாத்துறாதையும் இல்லாதவங்கன்னா என்ன அவ்வளவு இலக்கரமா படிச்சா?
டேய் டேய் வா மச்சான், இப்ப பேசிட்டு இருக்க நேரம் இல்ல. நீ வா, நம்ம லாயரை கூட்டி நம்ம போலீஸ் ஸ்டேஷன் போலாம் வா.
மாமா, நான் அம்மாவோட வரேன். எடுடா வண்டிய, போடா.
4000 plus 7000 plus 11,000. Okay. Malar, Malar, கொஞ்சம் சீக்கிரம் வா. மலர்,
ஏண்டி இப்படி கத்திட்டு இருக்க? ட்ரெஸ் மாத்த கூட விட மாட்டியா?
நான் உன் கல்யாணத்துக்கு தானே பட்ஜெட் போட்டுட்டு இருக்கேன், ஏன் கல்யாணத்துக்கா போட்டுட்டு இருக்கேன்?
தேவையில்லாத வேலை. கல்யாண பட்ஜெட் போடுற அளவுக்கு நீ என்ன பெரிய மனுஷியா?
அப்பா தான் ரெண்டு விதமா பட்ஜெட் போட்டு வைக்க சொன்னாரு. இங்க பார்,
அது என்ன ரெண்டு விதமான பட்ஜெட்?
அது ஒன்று மிடில் கிளாஸ் பட்ஜெட், இன்னொன்று ஹை கிளாஸ் பட்ஜெட்.
என்னடி காலங்காத்தால கூப்பிட்டு வச்சு கிண்டல் பண்ணிட்டு இருக்கியா?
கிண்டல்லாம் ஒன்றும் இல்லை. அப்பா எப்படியும் கல்யாண செலவுக்கு கடன் தான் வாங்க போறாரு. நீங்க ரெண்டு பேரும் முடிவு பண்ணி சொல்லுங்கம்மா. நம்ம கடைக்கு பக்கத்துல இருக்க பேக்கரி ஓனர் எவ்வளவு வேணாலும் தரேன்னு சொன்னாராம். நான் வாங்கிக்கிறேன்னு சொன்னார்.
அப்பாவுக்கு கஷ்டம் கொடுக்க வேண்டாம் கயல். ஏதோ 40,000 50,000க்குள்ளேயும் நடந்தா போதும்.
அப்போ நீ கட்டின புடவையோட கதிர் மாமா கூட்டிட்டு எங்கேயாச்சும் ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கோ.
மூஞ்சிய பாரு.
கயல், உனக்கு கஷ்டம் தெரியலடி.
அது எப்படி தெரியாம போகும்? நான் ஒன்றும் ரொம்ப காஸ்ட்லியெல்லாம் போடல, சிம்பிளா தான் போட்டிருக்கேன்.
சிம்பிளானா
மண்டபம் வேண்டாம், அது தாங்காது. சொசைட்டியால் புக் பண்ணிடலாம்.
என்னது?
சொசைட்டி ஆள்னா சமூக நல கூடம். மெயின்டெனன்ஸ் எல்லாமே சேர்த்து 15லேருந்து 20,000க்குள்ள தான் வரும். சாப்பாடுனா நம்ம சொந்தக்காரங்களுக்கெல்லாம் பெருசாக சொல்ல வேணாம்னு அப்பா சொல்லிட்டாரு. உன் ஃப்ரெண்ட்ஸு, ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்க, என் ஃப்ரெண்ட்ஸு, அப்பாவுக்கு தெரிஞ்சவங்கன்னு 120 பேர் கணக்கு வருது. ஒரு வேளை மட்டும்தான் சாப்பாடு. தலை கணக்கு பேக்கேஜ் ஒரு ஆளுக்கு 150 ரூபாய். அப்படி இப்படின்னு கணக்கு போட்டா ஓகே. ஆ, முகூர்த்த புடவை தாலி எல்லாம் மாப்பிள்ளை வீட்டில் வாங்கிடுவாங்க. உனக்கும் எனக்கும் புடவை, அப்பாவுக்கு வேட்டி சட்டை, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு துணின்னு சிம்பிளா ஒரு 20,000 வருது. அப்புறம் ஃபோட்டோ வீடியோலாம் கண்டிப்பா இருக்கணும்னு அப்பா சொல்லிட்டாரு. என் ஃப்ரெண்டு ஜெயந்தி இருக்கால்ல, அவங்க அப்பா அதை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டாரு. அப்புறம் கல்யாண பொண்ணு அலங்காரம், மண்டபத்துக்கு போயிட்டு வர வேன் வாடகை, மறு வீட்டுக்கு போயிட்டு வர வேன் வாடகை, துண்டு துக்கடான்னு ஒரு 15,000 வருது. மொத்தமாக டோட்டல் போட்டு பார்த்தா அக்கா டோட்டல் ரொம்ப கம்மியாக வருது. 1,60,000 இருந்தா உன் கல்யாணம் சூப்பராக நடக்கும்.
ஏய் என்னடி விளையாடுறியா? அப்பா டீ கடை தான் வச்சிருக்காரு தெரியும்ல. ஒரு நாளைக்கு 500-700 ரூபாவா தான் அப்பா சம்பாதிக்கிறாரு. என் சம்பளம் வீட்டு வாடகைக்கும் பஸ் செலவுக்குமே சரியா போயிடுது. என்னத்தை சேர்த்து வச்சிருக்கோம்? கடன் வாங்கினா அப்பா எப்படி திரும்ப அடைப்பாரு? அப்பா வரட்டும், எல்லாத்தையும் நான் பேசிக்கிறேன். இவ ஒரு பெரிய மனுஷி, பட்ஜெட் போடுறா. நாம இருக்கிற நிலைமைக்கு கல்யாணம் பண்றதே பெரிய விஷயம். இதுல 1,60,000 ரூபாய்க்கு எங்கடி போறது? ஆ,
அம்மா மலரே, பணத்தை பத்தியெல்லாம் நீ கவலைப்படாதம்மா. பணத்தை நான் ஏற்பாடு பண்ணிக்கிறேன். 2 லட்சம் செலவானாலும் பரவாயில்லம்மா, அந்த கடனை நான் அடைச்சுக்கிறேன்.
என்னப்பா சொல்றீங்க? விளையாட்டு விஷயமா? இது என்னோட போயிடுமாப்பா? கயல்விழிக்கு கல்யாணம் பண்ண வேண்டாமா? எனக்கு வாங்குற கடன் அடைச்சு இவளுக்கு எப்பப்பா கல்யாணம் பண்ணுவீங்க? அந்த கடனை எப்ப அடைப்பீங்க?
<laughs> மலரே, இதெல்லாம் நீ யோசிக்க கூடாதுமா. கல்யாண சந்தோஷத்தை தவிர உன் மனசுல வேற எந்த எண்ணமும் வரக்கூடாது.
அப்பா, நான் என்ன சொல்றேன்?
<laughs> வா உட்காரு. நான் சொல்றேன்லம்மா, நான் செஞ்சுதாம்மா ஆகணும். பொண்ணை பெத்துட்டு கடன் வாங்கணுமேனு பயந்தா நல்ல அப்பனா இருக்க முடியாது. இதை பாரு, உனக்கு முருகேசன் குடும்பத்தை பத்தி தெரியாதும்மா. அவன் ரத்தம் தானம்மா மாப்பிள்ளை உடம்புலையும் ஓடுது. உன் கழுத்துல தாலி ஏறின அடுத்த நிமிஷமே நம்ம கஷ்டமெல்லாம் தீந்துருமா.
நீ சந்தோஷமா இருமா, அது போதுமா எனக்கு.
அப்பா, நான் ஒன்னு சொல்லட்டுமா?
சொல்லுமா.
நான் அக்கா ரெண்டு பேரும் சேர்ந்து கதிர் மாவு கட்டிக்கிட்டா செலவு மிச்சமாயிடும்ல.
அடி பாவி, என்ன சொன்ன?
அக்கா வேண்டாம் வேண்டாம் அக்கா.
நில்லு, என்ன சொன்ன? போடாதடி, நில்ல, நில்லடி, நில்லடி.
அக்கா அப்பா, வெளியே வெளியே போலீஸ் வந்திருக்குப்பா.
என்னம்மா என்ன சொல்ற நீ? போலீஸா?
யோ, நீதான் சோமுவா?
ஆமா, நான் தான் சோமு. என்ன விஷயம்? நீங்க பாட்டுக்கு திடுது பொண்ணு உள்ள வந்துட்டீங்க.
யோ, பொண்ணை பெத்து வச்சிருந்தா சட்டத்துக்கு விரோதமா ரெண்டாம் தாரமா தள்ளி விட்டுருவியா? எவ்வளவு கிரிமினல் தனமா நீ பிளான் பண்ணிருக்க. பொண்ணு பார்க்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை எங்க வர வைக்காம இன்னொருத்தன் வீட்டுக்கு கூட்டிட்டு போய் காமிப்பியா? வாயா ஸ்டேஷனுக்கு.
சார், அது வந்து நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க
யோ கான்ஸ்டபிள்ஸ், இழுத்துட்டு வாங்கயா.
சார்.
ஐயோ
என்ன நான் சொல்ல வர்றேன்னு கேட்காம நீங்க பாட்டுக்கு.
வாயா வாங்கடா, போயா.
சார், நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க சார், தயவு செஞ்சு.
எல்லாம் ஸ்டேஷன்ல வந்து பேசிக்கலாம் வா.
எங்க அப்பா போகாதீங்கப்பா. அப்பா சார்
வாங்கயா, சீக்கிரம் வாங்க.
ரெண்டாம் கல்யாணமா பண்றான்?
சார் ப்ளீஸ் சார். அப்பா சார், இன்ஸ்பெக்டர் சார், எங்க அப்பா விட்டுற சொல்லுங்க சார்.
இத பாருங்கம்மா, உங்களை வயசு பொண்ணுங்களாச்சுன்னு விட்டுட்டு போறேன். ஆம்பளை பசங்களா இருந்திருந்தா இந்நேரம் 4 தட்டு தட்டி இழுத்துட்டு போயிருப்பேன். சிதம்பரம் சாருக்கு எதிரா ரெண்டு குடும்பமும் சேர்ந்து கிரிமினல் குற்றமா பண்றீங்க. யோ, இழுத்துட்டு வாங்கயா.
Yes sir.
அப்பா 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 அப்பா
போயா. சரியா, உள்ள போ.
அப்பா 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 அக்கா அக்கா.
என்னங்க இது, நம்ம வீட்டு வாசல் பக்கம் போலீஸ் ஜீப் வருது?
அப்படியா? நம்ம ஏரியா போலீஸ் இன்ஸ்பெக்டர் இருக்காருல்ல, அவர் தான் என்னை பார்க்க போலீஸ் அனுப்பிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ம் ம் உங்களை பார்க்கவா? எதுக்கு?
போன வாரம் ஏதோ ஒரு ஃபங்க்ஷன்னு இன்ஸ்பெக்டர் 200 சம்சா ஆர்டர் பண்ணாரு. நானும் சப்ளை பண்ணேன். அந்த டேஸ்ட் அவருக்கு ரொம்ப பிடிச்சி போய் பாராட்டினாரு. இன்னொரு ஃபங்க்ஷன் இருக்கு, அதுக்கு சமோசா குலோப் ஜாமுன்லாம் ஆர்டர் பண்றதா சொன்னாரு. அதுக்கு தான் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
யோ தண்டபாணி யாரியா?
நான் தான் சார் தண்டபாணி, நான் தான் தண்டபாணி. இன்ஸ்பெக்டர் அனுப்பிச்சாரா?
யோ என்ன பார்த்தா இன்ஸ்பெக்டரா தெரியலையா உனக்கு?
ஓ, நீங்களும் இன்ஸ்பெக்டர் தானா? அப்ப அவர் வேற ஒரு இன்ஸ்பெக்டர். சமோசா குலோப் ஜாமுன் தான் சார். எவ்வளவு வேணும்னு சொல்லுங்க, பிரமாதமா நான் போட்டு கொடுத்துறேன். விஐபிக்குன்னு தனியா 50 சமோசாவை நெய்யிலே போட்டு கொடுத்துறேன். ரொம்ப டேஸ்டா இருக்கும். தொட்டுக்க கம கமன்னு புதினா சட்னி அரைச்சு கொடுக்குறேன்.
ஏ நேர்த்தியா, உன்னை அள்ளிக்கிட்டு போக வந்தா சமோசா கதையா பேசிக்கிட்டு இருக்க.
அள்ளிக்கிட்டு போகவா?
ஆமாயா, உன் மேல கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, வந்து ஜீப்ல ஏறு.
ஐயோ இன்ஸ்பெக்டர், என்ன சொல்றீங்க? கம்ப்ளைண்டா?
சார் எம்எல்ஏ சார். யார் சார் கம்ப்ளைண்ட் கொடுத்தா? என்ன காரணம்னு சொல்லாமலே எப்படி சார்?
யோ காரணம் சொன்னாதான் ஏறுவியா? புரோக்கர் வேலையா பாக்குற நீ?
புரோக்கரா சார்? நானா சார்? சார் நான் சமோசா வியாபாரி சார்.
யோ ஸ்டேஷனுக்கு வாயா, உன் தோலை உரிச்சு சமோசா போடுறேன் வாயா.
சார் என்ன சார் நீங்க?
யோ வாயா,
ஐயோ என்ன
சமோசா வியாபாரி.
சார், அவருக்கு ஒண்ணும் தெரியாது சார்.
சார் இது அநியாயமா இருக்குது சார்.
அவர் எந்த தப்பு பண்ணிருக்க
போயா
சார் என்ன சார் நீங்க ஒண்ணுமே சொல்லாம கூட்டிட்டு போறீங்க சார்?
மாட்டார் சார். சார் அவரை விட்டுருங்க சார், அவருக்கு ஒண்ணும் தெரியாது சார்.
சார் நான் எந்த தப்பும் பண்ணலையே சார்.
சார் சார் அவருக்கு ஒண்ணும்
ம்
சார் ஐயோ கடவுளே, நான் ஒரு தப்பு பண்ணலையே சார்.
தெரியாது சார். சார் அவருக்கு ஒண்ணும் தெரியாது சார்.
எனக்கு கடவுளே
சார் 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 அவரை விட்டுருங்க சார். ஐயோ
சார், சார் என்ன
யோ சீக்கிரம்
என்னங்க என்னங்க
விட்டுடுங்க சார், நான் எந்த தப்பும்
வண்டியில ஏத்தீங்கயா,
சார்,
பண்ணலையே சார்.
சீக்கிரம்.
வண்டியில ஏறியா.
என்னங்க இது, என்னங்க பண்ணீங்க?
என்னங்க இது, எனக்கு ஒண்ணுமே புரியல கோயிலா. என்ன போய் புரோக்கர்னு சொல்றாங்களே.
சார்
யோ வாய முடிக்கிட்டு பேசாம ஏற போறியா இல்லையா? ஏறியா, ஏறு, உள்ள போ.
என்னங்க என்னங்க? ஐயோ ஐயோ ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்? இந்த நேரம் பார்த்து வீட்டுல யாருமே இல்லையே. ஐயோ ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ, டேய் சரவணா, ஐயோ சரவணா, ஐயோ என்ன பண்ணுவேன் தெரியலையே. ஐயோ பாவி, நேரம் கெட்ட நேரத்துல இந்த சரவண பையன் வேற போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்கானே. ஐயோ நான் என்ன பண்றதுன்னு தெரியலையே.
ஹலோ.
சார், அந்த டௌரி கேஸ்ல சம்பந்தப்பட்ட எல்லாரையும் தூக்கியாச்சு சார். நான் பெயிலபிள் கேஸ்ல ஆல் செக்ஷன்ல எஃப்ஐஆர் போட்டுடலாம் சார். அசிஸ்டன்ட் கமிஷனரே சொல்லியாச்சு. நீங்க டென்ஷனே ஆக வேண்டாம் சார். எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் சார்.
இமீடியட்டாக ஸ்டெப் எடுத்ததுக்கு ரொம்ப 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 thanks inspector. அதே மாதிரி இன்னொன்னும் பண்ணிடணும். நீங்கள் சொன்னபடி இமீடியட்டாக எல்லா செக்ஷன்லையும் எஃப்ஐஆர் போட்டுருங்க. தயவு செஞ்சு எக்காரணத்தை கொண்டும் அவங்களை வெளியே விட்டுறாதீங்க.
எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் சார். நீங்க கவலைப்படாம இருங்க.
Thanks inspector, thank you so much.
Thank you sir.
So game நாம் எதிர்பார்த்தபடி தான் போயிட்டுருக்கு. ஆனால் இந்த விஷயம் அண்ணனுக்கு தெரியறதுக்கு முன்னாடி சந்தோஷத்தை கூட்டிட்டு நம்ம எஸ்கேப் ஆகிடணும். சந்தோஷ், சம்மந்தப்பட்ட எல்லாரையும் தூக்கி உள்ளே வச்சாச்சான்.
ம்.
இப்போதான் இன்ஸ்பெக்டர் ஃபோன் பண்ணாரு. இன்னும் எஃப்ஐஆர் போட வேண்டியது தான் பாக்கி. இங்கே பாரு, இந்த நியூஸ் அடுத்தது அண்ணனுக்கு தான் போகும். அவருக்கு இந்த நியூஸ் தெரிய வரும்போது நம்ம ரெண்டு பேரும் இங்கே இருக்கிறது நல்லதுக்கு இல்லை. இன்னைக்கு கிளையண்ட் மீட்டிங் இருக்கு, அதை சாக்கா வச்சு கிளம்பிடலாவா?
நம்ம ஏன் கிளம்பணும்? வெயிட் டூ எனிதிங்கிறோம். நம்ம கரெக்டான வழியில் தானே போயிட்டுருக்கோம்.
ஐயோ, நாம் கரெக்ட் வழியில தான் போயிட்டு இருக்கோன்றது உனக்கு எனக்கும் புரியும். ஆனால் உங்க அப்பாவுக்கு புரியாத. உன் அப்பா ஒரு வாழும் காந்தி. அவருக்கு எந்த போராட்டம் ஆனாலும் அகிம்சை, சத்தியாகிரகம் இந்த மாதிரி வழியில தான் சாதிக்கணும்னு நினைப்பாரு. அதுவும் இல்லாம இந்த விஷயத்துக்கு நம்ம தான் காரணம்னு தெரிஞ்சதுன்னா நம்மளை திட்டு திட்டுன்னு திட்டி கத்தி இந்த கேஸை வாபஸ் வாங்க வச்சிருவாரு. எஃப்ஐஆர் போடுற வரைக்கும் அவர் கண்ணில் படாம இருக்கலாம். அதுக்கு தான் சொல்றேன், வா கிளம்பு.
சரி
முதல்ல உன் போனையும் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வை, வா.
சரி, நீங்கள் சொல்கிறீங்கிறதுக்காக தான் நான் இதுக்கெல்லாம்
சந்தோஷ், எங்க கிளம்பிட்டீங்க?
இது இங்கே கிளைண்ட்டு மீட்டிங், அதுக்கு நானும் சித்தப்ஸும் போயிட்டுருக்கோம்.
சின்னமாமா மட்டும்தானே போறதா இருந்துச்சு?
ஆமாம், ஆக்சுவலாக அது என்னென்னா இப்போ
இல்லை, ஆக்சுவலாக அது ஒன்றும் இல்லைம்மா. நைட்டு படுக்கும்போது கையை ஒரு பக்கமாக வச்சு படுத்துட்டேன் போல் இருக்கு, சுளுக்கு. கார் ஓட்ட முடியாதுன்னு நினைக்கிறேன். அதான் ஹெல்ப்புக்கு சந்தோஷம் அழைச்சிட்டு போறேன். டேய் டைம் ஆகுதுடா, அப்புறமா வந்து பேசிக்கலாம், போலாமா?
அம்மா தான் ஃபோன் பண்றாங்க. சரி, நீங்க போயிட்டு வாங்க. லஞ்சுக்கு எப்படி?
அதெல்லாம் நாங்கள் வெளியே பார்த்துக்குறோம், you don't worry. Okay வாடா, டைம் ஆகுது.
பாரதி சீக்கிரமா போனை நீயாவது எடுமா எடுமா.
ஹலோ அம்மா, எப்படி இருக்க?
பாரதி, அப்பாவை போலீஸ் புடிச்சிட்டு போயிட்டாங்கடி.
என்னம்மா, என்ன சொல்றமா? எதுக்குமா?
ஐயோ, எதுக்குன்னே தெரியலையேம்மா. ஜீப்ல வந்து அப்பாவை ஸ்டேஷனுக்கு இழுத்துட்டு போயிட்டாங்கம்மா.
பாரதி, அப்பாவை அடிப்பாங்களாம்மா? பயமா இருக்குமா? இந்த மனுஷன் ஒரு பிரச்சனைக்கும் போக மாட்டாரு. என்ன பண்றதுன்னு தெரியலம்மா.
அம்மா, அம்மா நீ அழாதம்மா. அம்மா சொன்னா கேளுமா, அழாத. நானும் மாமாவும் ஸ்டேஷனுக்கு போறோம்.
பாரதி, அப்பாவை ஜெயில போட்டுருவாங்களாடி? நான் என்ன பண்றதுன்னே தெரியலையேடி. நம்ம குடும்பத்துக்கு மட்டும் ஏன் தான் இதெல்லாம் நடக்குதுன்னு தெரியலையே. பாரதி, அம்மா பாரதி.
அம்மா, அம்மா சொன்னா கேளு. சிதம்பரம் அம்மாவுக்கு கமிஷனர் ஃப்ரெண்டு தான். அம்மா நீ அழாதம்மா, நான் அப்பாவை கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு வரேன். சரி, நீ போனை வை. மாமா, அப்பாவை போலீஸ் புடிச்சிட்டு போயிட்டாங்களா மாமா? அம்மா போன் பண்ணி அழறாங்க.
என்னம்மா சொல்றேன்? அப்பா போலீஸ் பிடிச்சு போயிட்டாங்க. ஏன், என்னாச்சு, என்ன பண்ணாரு?
அவங்களுக்கும் எதுவுமே தெரியல மாமா, அழுதுகிட்டே இருக்காங்க.
My God. சரி சந்தோஷ் கூட உடனே ஸ்டேஷனுக்கு போ.
இல்ல மாமா, அவரும் சின்ன மாமாவும் கிளைண்ட் மீட்டிங்காக போயிருக்காங்க.
அப்படியா? சரிம்மா, நாம போ. நீ எதுக்கு பயப்படாதம்மா. ஏதாவது சின்ன மேட்டரா இருக்குமா, அவசரப்பட்டு பண்ணிருப்பாங்க. பெரிய மேட்டரா இருந்தாலும் நான் டீல் பண்ணிக்கிறேன். வா, let's go.
Sir, என் மேல யாராவது கம்ப்ளைண்ட் கொடுத்தா நீங்க என்னதான் அரெஸ்ட் பண்ணணும்? என் அம்மாவை எதுக்காக ஸ்டேஷன் கூட்டு வந்தீங்க?
எங்க என்கொயரியில யார் யார் சம்பந்தப்பட்டவங்கன்னு தெரியுதோ அவங்க அத்தனை பேரையும் தூக்கிட்டு வந்து விசாரிப்போம்.
என் அம்மா என்ன சார் தப்பு பண்ணாங்க?
சட்டத்துக்கு விரோதமா உனக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்றதுக்கு முயற்சி பண்ணது தப்பு. சோமு அவர் பொண்ணை கொடுக்கறேன்னு சொன்னதும் தப்பு. நீங்க ரகசியமா பொண்ணு பாக்கறதுக்கு இடம் கொடுத்தது தண்டபாணி செஞ்ச தப்பு. யாரையும் நாங்க காரணம் இல்லாம கூட்டிட்டு வரல.
சரி சார், இப்ப நீங்க சொல்றபடி பார்த்தா என்னால எனக்காக தானே இது எல்லாமே நடந்துச்சு. நான் வந்துட்டேன்ல, அவங்களெல்லாம் விட்டுருங்க.
யாரையும் விட முடியாது. எஃப்ஐஆர் போட்டு கோர்ட்ல நிறுத்துறேன். முடிஞ்சா சட்டத்துக்கிட்ட இருந்து தப்பிச்சுக்க.
இன்ஸ்பெக்டர், பப்ளிக் சர்வீஸ் பண்றவங்க தான் நீங்க. இப்படி அனாவசியமா பேசி மிரட்டுறதில்ல.
நான் மிரட்டல சார். கம்ப்ளைண்ட்டை ரிசீவ் பண்ணது அசிஸ்டன்ட் கமிஷனர். அவர் சொன்னதை தான் நான் செய்ய முடியும். இவனை லாக்அப்ல வச்சு விசாரிக்கணும்.
என்னது, லாக்அப்ல வச்சு விசாரிப்பீங்களா? என்ன சார், நான் என்ன சார் தப்பு பண்ணேன்?
சிதம்பரம் சார் பொண்ணு தேவியை நீ ஏமாத்தி கல்யாணம் பண்ணிருக்க.
என்னது, நான் ஏமாத்தி கல்யாணம் பண்ணிட்டேனா?
இங்க பாருங்க சார், பழைய விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சரியா தெரியாது. நான் எல்லாத்தையும் தெளிவா சொல்றேன். நான் ஒரு படம் டைரக்ட் பண்ணேன். அந்த படத்தை முடிக்கிறதுக்கு எனக்கு 2 கோடி ரூபாய் பணம் தேவைப்பட்டுச்சு. தேவியுடைய அப்பா தேவி யாரையாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டாதான் அவ பங்கு சொத்தை அவ பேருக்கு எழுதி தருவேன்னு சொல்லியிருந்தாரு. சோ அவ பங்கு சொத்தை அவ பேர்ல எழுதி வாங்குறதுக்கு, அவளோட புருஷனா நடிக்கிறதுக்கு அவளுக்கு ஒரு ஆள் தேவைப்பட்டுச்சு. அவளோட அப்பா ப்ராப்பர்ட்டி அவ பேருக்கு எழுதி தர்ற வரைக்கும் அவளுக்கு புருஷனா நடிச்சா எனக்கு அவ 2 கோடி ரூபாய் தர்றதா ஒரு அக்ரிமெண்ட் போட்டா, அந்த அக்ரிமெண்ட் படிதான் நான் அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
நீ அக்ரிமெண்ட் கல்யாணம் தான் பண்ணிருக்க. பெரிய இடத்து பொண்ணாச்சே, 2 கோடியோட விட வேண்டாம், நிறைய கறக்கலான்னு பிளான் பண்ணிருக்க.
ஐயோ சார்,
அவளை மயக்கி ஏமாத்தி கர்ப்பமாக்கிட்டு 500 கோடி ரூபாய் சொத்தையும் எழுதி வாங்கிக்கிட்டு இப்போ கழட்டி விடலான்னு பாக்குற.
சார்.
சட்டத்துக்கு விரோதமா வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்றதுக்கு ரெடி ஆயிட்ட. எனக்கு வந்த கம்ப்ளைண்ட்ல எல்லாம் தெளிவா இருக்கு. ஃப்ராடுத்தனம் பண்ண உன்ன சும்மா விட்டுருவாங்களா?